ஒன்பதுக்கு முன்பாக அப்படி இருந்தவர்கள், பழங்குடியினர் பட்டியலில் இருந்தவர்கள் எழுபத்தி ஒன்பதற்கு பிறகாக பழங்குடியினராக இல்லாமல் சீர்மரபினர் சமூகமாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதிலே அந்த மக்கள் அதற்கு முன்பாக அனுபவித்த அந்த மத்திய மாநில உரிமைகள் கடந்த பல வருடங்களாக பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து மத்திய அரசு உடனடியாக அந்த அறுபத்தி எட்டு சமூக மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே ஜாதி ரீதியான கணக்கெடுப்பை நடத்த அதற்கான தொகையையும் அறிவித்து விட்டது. ஆனால் இன்று வரை கடந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி டிசம்பர் முப்பத்தி ஒன்றோடு அதற்கு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தது. ஆனால் இன்று வரை அதற்கான எந்த விதமான நடவடிக்கையும் மாநில அரசு எடுக்கவில்லை. உங்களுக்கே தெரியும், ஒரு காலகட்டத்திலே ஜாதி ரீதியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று சொன்னவர்தான் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர். ஆனால் இன்றைக்கு ஜாதி ரீதியான கணக்கெடுப்பு நடத்த வேண்டாம் என்று சொல்கிறார். அதிலே என்ன முரண்பாடு இருக்கிறது என்பது அவர்களுக்குத்தான் வெளிச்சம். எங்களை பொறுத்தவரை அவரவர்கள் சமூகம் சார்ந்த கோரிக்கைகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதிலே நாங்கள் அரசை வரவேற்கிறோம். அதே தருணத்தில் எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளாக இருக்கக்கூடிய ஐம்பது ஆண்டு கால கோரிக்கையாக இருக்கக்கூடிய மதுரை விமான நிலையத்துக்கு இந்தியாவினுடைய சுதந்திர போராட்ட தியாகி தன்னுடைய வாழ்நாளில் நாலாயிரம் நாட்களை சிறைச்சாலையிலே கழித்த தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய பெயரை வைக்க வேண்டும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அறிவித்த அந்த தேவர் என்ற அரசாணையை நடைமுறைப்படுத்தி எங்களுக்கும் வன்னியர் சமூகத்திற்கு நிகரான இடஒதுக்கீடு தர வேண்டும். அந்த சமூகத்திற்கு இருபது சதவீதம் என்று சொன்னால் இந்தி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூத்த குடியாம், முதற்குடியாம், மக்கள் தொகையில் அதிகம் கொண்ட குடியாம் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை இந்த மாநில அரசு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை உங்கள் வாயிலாக வைக்கிறேன்.
உதயநிதி ஸ்டாலின் பெண்களை பத்தி அவதூறா பேசி.
அதையும் தொடர்ந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே நமக்கான தொகுதிகள் ஏற்கனவே ஒன்று பெற்று அம்மாவிடத்திலே நின்று வெற்றி பெற்ற நாம் வரக்கூடிய தேர்தலிலே ஒன்று என்பது இரண்டு இலக்காக மாற வேண்டும் என்பதை வலியுறுத்தி என்னுடைய சக உறுப்பினர்களிடத்திலும் பொறுப்பாளர்களிடத்திலும் அதற்கான அனுமதியை பெறுவதற்காக இந்த பயணத்தை நான் மேற்கொண்டேன். ஒரு கட்சியோ ஒரு அமைப்போ, இப்போ முதல் முறையாக அம்மா எனக்கு சீட்டு கொடுத்தாங்க, நான் எம்எல்ஏ ஆகிட்டேன். அடுத்த வாட்டி மறுபடியும் ஒரு சீட்டு வாங்கிட்டு நானே மட்டும் எம்எல்ஏ ஆகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது வந்து எப்படி ஒரு வளர்ச்சியாக இருக்கும்? ஒரு அமைப்புக்கோ ஒரு கட்சிக்கோ அது எப்படி வளர்ச்சியாக இருக்கும்? ஆகவே முதன் முறையாக நின்றேன், வென்றேன். இரண்டாவது முறையாக இரண்டு சீட்டுக்கள் கொடுங்கள், நாங்கள் வென்று காட்டுகிறோம். அப்படி நாங்கள் வென்று காட்டும் பொழுது அடுத்த முறையாக மூன்றோ நான்கோ பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அரசியல் ரீதியாக என்னுடைய சமுதாய மக்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அம்மா அவர்கள் அவர்களோடு கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக உடனிருந்தவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு அரசியலில் இருந்து இரண்டாயிரத்தி பதினாறு அரசியல் வரை முக்கியமான முடிவுகளை அம்மா உடன் இருந்து உடன் இருந்து எடுத்தவர். யார் ஒருவரும் மாற்று கருத்தில்லை. அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட கட்சியை சார்ந்தவர்கள் தான் அவரை பொதுச் செயலாளர் ஆக்கினார்கள். எல்லாவற்றையும் நாம் மக்கள் பார்த்து கொண்டிருந்தோம், பார்த்திருக்கிறோம், யாரும் எதையும் மறக்கவில்லை. ஆனால் இடையிலே ஏற்பட்ட சில அரசியல் சூழ்ச்சிகளின் காரணமாக சில நாடகங்கள் அரங்கேறி இருந்தாலும் கூட சின்னம்மா அவர்கள் இருபத்தி ஏழாம் தேதி வெளி விடுதலையாகி வெளிவருகிறார்கள் என்ற செய்தி எங்கள் சமுதாயத்தை பொறுத்தவரை ஒட்டுமொத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உண்மையான விசுவாசிகளும் கூட அதை வரவேற்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் வருவதால் அந்த கட்சியிலே என்ன பிரச்சனை, உள்பிரச்சனை ஏதாவது நடக்குமா என்கின்ற யூகங்களுக்கு நான் பதில் சொல்ல தயாராக இல்லை. ஒருவேளை அவர்கள் அந்த இயக்கத்திற்கு உழைத்தது உண்மையாக இருக்குமேயானால் நிச்சயமாக அவரை பிடித்தவர்கள் அவர்களுக்கான ஆதரவை கொடுப்பார்கள் என்பது என்னுடைய பொது நம்பிக்கை இருக்கிறது. எங்களை போன்ற சிறிய கட்சிகள், அமைப்புகள் அடுத்த கட்ட பெரிய கட்சிகளோடு நிச்சயமாக அவர்கள் இந்த தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட காலத்திலோ அல்லது வரக்கூடிய காலங்களிலோ அவர்கள் நிச்சயமாக நடத்துவார்கள். ஏனால் ஏற்கனவே நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே பிஜேபி, தேமுதிக, பாமக இவர்களெல்லாம் கூட்டணியாக இருந்தார்கள். ஸோ வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தலிலே என்ன என்ன யாரு கூட கூட்டணி என்கின்ற முடிவுகளை அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளரும் தான் முடிவெடுப்பார்கள். அதற்கான காலம் இருப்பதாக நான் நினைக்கிறேன்.